வாழ்க வளமுடன் நண்பர்களே. இன்று நாம் அனைவரும் மனதில் கேட்கும், ஆனாலும் யாரும் தெளிவாக சொல்லாத ஒரு கேள்விக்கு விடை தேடப் போகிறோம். அது என்ன தெரியுமா? இன்று நாம் பார்க்கப் போகும் அரிய கதை, பெற்றோர் செய்யும் பாவம் யாரை சேரும்? Mahabharatham unknown stories. இந்த கேள்விக்கான விடையை நம்முடைய மகாபாரதம் என்ற அற்புதமான இதிகாசம் சில அரிய சம்பவங்கள் மூலமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அன்பான நண்பர்களே, மகாபாரதம் என்பது வெறும் போர்க்களமும் வீரதீரமும் மட்டுமல்ல, அது மனித வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்தையும் ஆராயும் ஒரு களஞ்சியம். நாம் இன்று பார்க்கப் போகும் கேள்வி நம் அனைவரின் மனதிலும் எழும் ஒரு ஆழ்ந்த கேள்வி: பெற்றோர்கள் செய்த பாவம் அவர்களின் பிள்ளைகளைச் சேருமா? இந்த கேள்விக்கான விடை மகாபாரதத்தில் அதிகம் அறியப்படாத ஒரு கதைக்குள் மறைந்திருக்கிறது. குருஷேத்திரப் போருக்குப் பிறகு தர்மத்தின் தலைவனாக முடிசூட்டப்பட்ட யுதிஷ்டிரன் ஒருநாள் மனதில் பெரும் சுமையுடன் இருந்தார். ஆயிரக்கணக்கானோர் இறந்து போனதால் அவர் மனம் அமைதியற்றிருந்தது. அப்போது அவர் தனது சந்தேகங்களை நீக்க தன்னுடைய குருவான வியாசரிடம் சென்றார். யுதிஷ்டிரன் வியாசரிடம், குருவே, எங்கள் குடும்பத்தில் நடந்த பாவங்கள் அனைத்தும் எதிர்காலத்தில் எங்கள் வாரிசுகளையும் பாதிக்குமா? நாங்கள் செய்த தவறுகளுக்காக எங்கள் குழந்தைகள் தண்டிக்கப்படுவார்களா என்று கேட்டார். வியாசர் புன்னகைத்து, உன் கேள்விக்கான விடை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு கதையில் உள்ளது என்று கூறி சுவர்ணதீர்த்த முனிவர் மற்றும் மயூரகந்தன் ஆகியோரின் கதையைச் சொல்ல ஆரம்பித்தார். நண்பர்களே, கதைக்குள் செல்வதற்கு முன் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், மகாபாரதத்தில் உங்களுக்கு பிடித்தவர் யார் என்று கமெண்ட்ல பகிருங்கள். சரி, இப்போ கதையை பார்ப்போம்.
பண்டைய காலத்தில் ஒரு காட்டில் சுவர்ணதீர்த்தர் என்ற முனிவர் இருந்தார். அவர் கடுமையான தவம் செய்து வந்தார். அவருடைய தவத்தின் வலிமையால் அபாரமான சக்திகளைப் பெற்றிருந்தார். அந்த சக்தியினால் அனைவரும் அவரை கண்ணியமாகப் பார்த்தனர். ஆனால் சில சமயம் தவம் செய்யும் ஆற்றல் உடன் சேர்ந்து அகங்காரமும் மனதில் புகுந்துவிடும். அப்படியே அந்த முனிவருக்கும் நடந்தது. ஒருநாள் வேட்டைக்கு வந்த ஒரு அரசன் தவறுதலாக முனிவரின் தவத்தை கலைத்து விட்டான். மனதில் சினம் கொந்தளித்து சுவர்ணதீர்த்தர் அரசனிடம் ஒரு வார்த்தையும் கேட்காமல் சாபமிட்டார். நீ ஒரு பாம்பாக மாறுவாய். அரசன் கதறி மன்னிப்பு கேட்டாலும் அவரின் அகங்காரம் காரணமாக முனிவர் மனமிரங்கவில்லை. அந்த சாபமே சுவர்ணதீர்த்தர் செய்த முதல் பாவம். காலம் நகர்ந்தது. சுவர்ணதீர்த்தருக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு மயூரகந்தன் என்று பெயர் வைத்தார். ஆனால் மயூரகந்தன் சிறுவயதிலிருந்தே கடுமையான சரும நோயால் வாடினான். எந்த மருந்தும் குணமாகவில்லை. தன் தவ வலிமை மகனுக்கு காப்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்த முனிவர் இதனால் குழப்பமடைந்தார். என்னுடைய தவத்தின் பலனில் பாதியாவது என் மகனுக்கு கிடைக்காதா என்று அவர் மனதில் வலி கொண்டார். ஒருநாள் அங்கு மகாமுனி வியாசர் வந்தார்.
சுவர்ணதீர்த்தர் அவரிடம் தன் மகனின் நோயைச் சொன்னார். மகனின் நோய்க்கான காரணம் என்ன? நான் தவம் செய்தும் சக்தி பெற்றும் என் பிள்ளைக்கு நன்மை ஏன் கிடைக்கவில்லை என்று கேட்டார். அப்போது வியாசர் புன்னகையுடன் சொன்னார். முனிவரே, உங்களிடம் தவம் இருக்கிறது, சக்தி இருக்கிறது. ஆனால் உங்களிடம் இல்லாத ஒன்று மன்னிக்கும் குணம். அரசனை அப்பாவியாக இருந்தபோதும் நீங்கள் சாபம் கொடுத்தீர்கள். அந்த அகங்காரம் உங்களை பாவத்தின் பிடியிலேற்றியது. அந்த பாவம் உங்களை நேரடியாகத் தாக்கவில்லை. ஆனால் அதன் எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவ் எனர்ஜி, உங்கள் சுற்றியுள்ள சூழலை விஷப்படுத்தியது. அதையே சுவாசித்து உங்கள் மகன் இந்த நோயால் வாடுகிறான். வியாசர் மேலும் விளக்கினார். நீங்கள் ஒரு செடியில் நஞ்சு விதைத்தால் அதன் பழம் நஞ்சாகவே இருக்கும். அதை உண்டவன் நோயுற்று விடுவான்.
அதேபோல் பெற்றோர் செய்யும் பாவம் நேரடியாக பிள்ளைகளுக்கு சேராது. ஆனால் அந்த பாவத்தால் உருவாகும் சூழல் பிள்ளைகளின் வாழ்க்கையை சிக்கலாக்கும். ஒரு தந்தை திருடினால் அது மகனைத் திருடனாக்காது. ஆனால் அந்த திருட்டு அவன் குடும்பத்தை அவமானப்படுத்தும். சமூகத்தில் மகன் வாய்ப்புகளை இழக்கக்கூடும். அதனால் பாவம் நேரடியாகச் சேராது. ஆனால் அதன் நிழல் அடுத்த தலைமுறையையும் பாதிக்கக்கூடும். இந்த வார்த்தைகள் சுவர்ணதீர்த்தரின் மனதை உலுக்கியது. அவர் தனது தவ வலிமையை இனி தன் அகங்காரத்திற்காக அல்ல, மன்னிப்பு மற்றும் கருணைக்காக பயன்படுத்தினார். அவர் தினமும் தவம் செய்து அதில் வரும் சக்தியை தன் மகனின் குணமடைவதற்கும் சாபம் கொடுத்த அரசனுக்கு நன்மை செய்வதற்கும் அர்ப்பணித்தார். காலப்போக்கில் மயூரகந்தனின் நோய் குணமடைந்தது. முனிவரின் மனம் அகங்காரத்திலிருந்து விடுபட்டு உண்மையான ஞானத்தை அடைந்தது. வியாசர் யுதிஷ்டிரனுக்குக் கூறிய இறுதிப் பாடம்: யுதிஷ்டிரா, இப்போது உனக்குப் புரிந்திருக்கும். பாவம் நேரடியாக ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்குச் செல்வதில்லை. ஆனால் அகம்பாவம், பேராசை, கோபம் போன்ற குணங்களால் உருவாகும் எதிர்மறை ஆற்றல் நம்மைச் சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையைச் சிக்கலாக்கும். நாம் செய்த தவறுகளுக்கான விளைவுகள் நம்மை மட்டுமே பாதிக்கும். ஆனால் நாம் உருவாக்கும் நல்ல அல்லது கெட்ட சூழல் நம் பிள்ளைகளின் வாழ்க்கைப் பாதையை தீர்மானிக்கும். எனவே பாவம் செய்யாமல் வாழ்வது மட்டுமல்ல, நல்லிணக்கம், அன்பு, தியாகம் ஆகியவற்றால் ஒரு நல்ல சூழலை உருவாக்குவதும் நம் கடமை. அதுவே நமது குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கும் மிகப்பெரிய சொத்து. ஆகவே பெற்றோர்கள் செய்யும் பாவங்கள் பிள்ளைகளைச் சேருமா என்ற கேள்விக்கு மகாபாரதம் தரும் பதில்: பாவம் சேராது, ஆனால் அதன் விளைவுகள் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு நல்ல வாழ்வை வாழ முயற்சிப்பதும், தவறு செய்தால் மனதார மன்னிப்பு கேட்பதும், நம்மைச் சுற்றியுள்ளவர்களுக்கு நல்ல சூழலை உருவாக்குவதும் தான் தர்மம். இதுவே நாம் நம் சந்ததிக்கு விட்டுச் செல்லும் மிகப்பெரிய செல்வம். இந்தக் கதை நமக்கு சொல்லும் பாடம்: பெற்றோர் நல்ல வழிகாட்டினால் பிள்ளைகள் வளர்ச்சி அடைவார்கள்.
பெற்றோர் தவறான வழிகாட்டினாலும் பிள்ளைகள் சிந்தித்து சரியான வழி தேர்ந்தெடுத்தால் பாவம் அவர்களைத் தொடாது. ஆனால் பெற்றோர் தவறு செய்து பிள்ளைகள் அதை பின்பற்றினால் பாவம் இருவரையும் தாக்கும். இன்று நாம் கண்டது பெற்றோர் செய்யும் பாவம் யாரை சேரும் என்ற ஆழமான கேள்விக்கான விடை. ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் அவரவர் கர்மத்தால்தான் உருவாகிறது. நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியாயிருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive, stay inspired, grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.